இந்தியாவில் எதிர்க்கட்சிகளினுடைய வலிமை எவ்வாறு இருக்கிறது, நான் குறிப்பிட்ட நாம் வசிக்கும் தமிழகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்று ஒரு சிறிய ஆய்வு. தேசத்தினுடைய நீண்டகால திட்டங்களை மனதில் நினைத்து அதை செயல்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர்களாக களப்பயிற்சி கொடுத்து தயாரித்து வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்க்க தவறினாரா அல்லது அவருக்கு அத்தனை வளர்ச்சி, அத்தனை திறமையான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அமையாமல் போனார்களா என்றுதான் எனக்கு சந்தேகம். Tamilagam Times நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஜனநாயகத்தின் மிகப்பெரிய பலமே எதிர்க்கட்சிகள் தான். ஆளும் கட்சி என்பது மக்களால், குறிப்பிட்ட சதவீத மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சியில் அமர்ந்திருப்பவர்கள், ஆட்சி நிர்வாகத்தை ஒரு நடத்தி கொண்டிருப்பவர்கள். ஆனால் எதிர்க்கட்சி என்பது மிக மிக வலிமையானதாக இருக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்தினுடைய ஒரு மரபு அல்லது அத்தியாவசியம். அப்படி பார்க்க போனால் இந்தியாவில் எதிர்க்கட்சிகளினுடைய வலிமை எவ்வாறு இருக்கிறது, நான் குறிப்பிட்ட நாம் வசிக்கும் தமிழகத்தில் எவ்வாறு இருக்கிறது என்று ஒரு சிறிய ஆய்வு. இங்கு குறிப்பிடத்தகுந்த அரசியல் கட்சிகளாக எதிர்க்கட்சிகளாக இருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, மக்கள் நீதி மய்யம், நடிகர் கமல்ஹாசன் நடத்தக்கூடிய மக்கள் நீதி மய்யம், நடிகர் சீமான், இப்போது முழு நேர அரசியல்வாதியாக மாறிவிட்ட நடிகர் சீமான் நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி. இந்த இன்னும் நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை இவர்கள் வலுவான ஒரு தளமாக, ஒரு அரசியல் முதிர்ச்சியுடையவர்களாக, தேசத்தினுடைய நீண்டகால திட்டங்களை மனதில் நினைத்து அதை செயல்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர்களாக இவர்கள் வார்ப்பு செய்து, அதாவது மோல்டிங் வார்ப்பு செய்து களப்பயிற்சி கொடுத்து தயாரித்து வைத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. நான் ஆளும் திமுகவை சேர்த்துதான் கூறுகிறேன். நம் ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய ஆபத்து! ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றால் ஒரு சமூக அமைப்பு கொண்ட இந்தியாவில் சமூக அமைப்பிலிருந்து, அந்த சமூக கட்டுகளிலிருந்து, சமூக அமைப்பிலிருந்து வெளிவருகிற மக்கள் தான் அரசியல் தலைவர்களாக வருகிறார்கள். அரசியல் பாடம் படிப்பது என்பது வேறு. அரசியல் ஒரு நீண்டகால வகுப்புகள் கொண்ட ஒரு கல்லூரி. அதிலிருந்து நீங்கள் அவளை எளிதாக வெளியேறி நான் எல்லாம் கற்று தேர்ந்து விட்டேன், வெளியேறிவிட்டேன் என்று கூற இயலாது. மூத்த அரசியல்வாதிகளாக இருந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக பேசுபொருளாக இருந்தவர். அவர் நீண்டகால ஒரு தேசத்தை குறித்த நீண்டகால திட்டங்களை வைத்திருந்தாரா அல்லது திறமையான இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்திருந்தாரா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்க்க தவறினாரா அல்லது அவருக்கு அத்தனை வளர்ச்சி, அத்தனை திறமையான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அமையாமல் போனார்களா என்றுதான் எனக்கு சந்தேகம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் ஏன் குறிப்பிட்டு கூறுகிறேன் என்றால், இன்றைக்கும் மறைந்த முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்தில் இருந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். பேராசிரியர் அன்பழகன் ஐயா அவர்களை தவிர துரைமுருகன் இருக்கிறார், வீரபாண்டி ஆறுமுகம் ஐயா இறந்துவிட்டார், துரைமுருகன் இருக்கிறார், ஆற்காடு வீராசாமி சற்று ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லாமல் இருக்கிறார், பொன்முடி இருக்கிறார், TR Balu இருக்கிறார். இவர்களெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களாக கருதப்பட்டு மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதே இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள். ஆனால் இவர்கள் தலைமை பண்போ அல்லது ஒரு தேசத்தினுடைய நீண்டகால திட்டங்களை வகுக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாகவோ இருக்கிறார்களா என்றால் எனக்கு தெரிந்து என் அறிவுக்கு உட்பட்ட வரையில் இல்லை என்று தான் கூற வேண்டும். அதற்கும் நான் குறிப்பிட்ட தலைவர்களுக்கும் கீழ் ஒரு தலைவர்கள் இருக்கிறார்கள். ஏவ வேலு இது போன்றவர்கள். இவர்கள் மூன்றாம் கட்ட தலைவரா இரண்டாம் கட்ட தலைவரா என்று தெரியாது. ஆனால் இந்த பெரும் பிழை எங்கு நடக்கிறது, இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்காமல் விட்ட பெரும் பிழை எங்கு நடக்கிறது என்றால், இவர்களுடைய அரசியல் நோக்கம் நாட்டின் முன்னேற்றமாக மட்டும் இருந்தால் இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்கியிருப்பார்கள். ஏன் அதிமுகவில் நான் அப்புறம் வருகிறேன், திமுகவை பற்றி அவர்கள் உருவாக்கியிருப்பார்கள். அவர்களுக்கு அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை குறித்த எந்த ஞானம் இல்லை. இவர்களுக்கு சம்பாதிப்பதும் சம்பாதித்த பணத்தை காப்பாற்றுவதும் என்ற தந்திரங்கள் நிறைந்த அரசியல் தான் செய்தார்கள். இதையே பத்திரிகைகள், ஒரு ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதக்கூடிய பத்திரிகைகள் என்ன செய்தன என்றால், அது ஒரு அரசியல் கட்டமைப்பை செய்து கொண்டிருந்தன. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட கட்சியை தாங்கி பிடிப்பது அல்லது தங்களுடைய நியூஸ் சேனல் அல்லது நியூஸ் பேப்பர், அந்த செய்தி நிறுவனம் தன்னை வளர்த்து கொள்வதற்காக ஆளும் கட்சியை அண்டி பிழைக்கும் ஒரு அவல நிலைக்கு நான்காம் தூணாக கருதக்கூடிய பத்திரிகைகள் இருந்திருக்கின்றன, இன்றும் இருக்கின்றன. நான் எல்லா பத்திரிகைகளும் குறிப்பிடவில்லை. நடுநிலையோடு தங்கள் கருத்துக்களை வெளியிடும் பத்திரிகைகளும் இருக்கிறது. நான் குறிப்பிட்டு சொன்னால் யாரையும் தவிர்த்து விட்டு சொன்னேன் என்ற ஒரு குற்றம் ஆகிவிடும் என்பதால், அது ஒரு பழிச்சொல்லுக்கு ஆகிவிடும் என்பதால் தவிர்த்து விடுகிறேன், பெயர் சொல்வதை தவிர்க்கிறேன். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஆளும் கட்சியை அரவணைத்து சென்று அவர்கள் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து அவர்கள் செய்வதையெல்லாம் மிக திறமையான காரியங்களாக பாவித்து மறைமுகமாக அவர்களை கெடுத்து விட்டார்கள். சற்று அதிக வாக்கு எண்ணிக்கைகளை கொண்ட எம்பிக்களை வைத்திருந்ததாலும் சிலர் இவருடைய சொல்லை கேட்பார்கள் என்பதாலும் மறைந்த தலைவர் கருணாநிதி அவர்களை சுற்றி அரசியல் நகர்ந்ததாக ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பை, ஒரு பிம்பத்தை உருவாக்குவார்கள். இது பத்திரிகைகள் செய்கிற வேலை. இந்தியாவிலேயே அன்றைக்கு 30 மாநிலங்கள் இருந்தன, இன்று 30க்கும் அதிகமான மாநிலங்கள் இருக்கின்றன. இந்த 30 மாநிலங்களில் சுயநலமற்ற அரசியல்வாதிகள் யாருமே இல்லையா? தேசத்தினுடைய நீண்டகால கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அல்லது நீண்டகால தேசத்தினுடைய நீண்டகால ஒரு வரலாற்றினை பதிக்கக்கூடிய வலிமையான தேசத்தை உருவாக்கக்கூடிய தலைவர்கள், அந்த சக்தி பெற்றவர்கள், அந்த தலைமை பண்பு உள்ளவர்கள் யாருமே இல்லையா? மு. கருணாநிதியை தவிர இருந்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இந்த பத்திரிகைகளால் சரிவர கட்டமைக்கப்படவில்லை. இந்த பத்திரிகைகள் மட்டுமே அரசியலை நிர்ணயிப்பதில் பெரும் பங்கு வகித்தன. ஏனென்றால் இங்கு வாக்குகள் அதிகம் பெற்று ஒரு வேட்பாளர் வாக்குகள் அதிகம் பெற்று எம்எல்ஏ அல்லது எம்பி சட்டமன்றத்திற்கோ பாராளுமன்றத்திற்கோ செல்லக்கூடிய ஒரு தேர்தல் அரசியல் நம்மளுடைய நாட்டு சட்டம், அரசியல் அமைப்பு சட்டம் அப்படி கூறுகிறது. அதிக வாக்குகள் என்றால் அங்கு பதிவான வாக்குகளில் அதிக வாக்குகள், பெரும்பான்மையான மக்களின் ஆதரவை பெற்றவர் இங்கு வர முடியாது. வாக்கு செலுத்த வந்தவர்களில் அதிகமாக யாருக்கு வாக்கு செலுத்தினார்கள் என்பதை கணக்கிட்டு அவரை தலைவராக்கும் ஒரு பாராளுமன்ற தேர்தல் அரசியல் நம்மிடம் இருக்கிறது. அந்த தேர்தல் முறை நம்மிடம் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது ஒருவர் மக்களை கவர்வதற்கான முயற்சிகளை தான் செய்தார்களே ஒழிய தேசத்தை கட்டியெழுப்பக்கூடிய, வலிமையான தேசத்தை கட்டியெழுப்பக்கூடிய, எதிர்கால சந்ததியினர் தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தேசத்தை கட்டமைக்க எந்த தலைவர்களும் அவ்வளவு சரியாக முன்வரவில்லை. அனைவரும் கூட்டணி அமைப்பது, எந்தெந்த ஜாதியை சேர்த்து கொண்டால் நம் கட்சிக்கு வலு சேர்க்கும், இந்த ஜாதிய அமைப்புகளை கொண்டவர்களை எப்படி வசப்படுத்துவது, அல்லது ஜாதிய அமைப்புகளை வசப்படுத்திய கட்சியினோடு எப்படி நாம் கூட்டணி சேர்ந்து கொள்வது, இந்த கூட்டணி என்பதை ஒரு ஃபார்முலா, ஒரு சூத்திரமாக வைத்துக்கொண்டு தங்களுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தியவரை சாணக்கியர் என்று புகழ்ந்து, அவர் அப்படி புகழ்ந்ததை அவர் ஏற்றுப்பாரா என்பது நான் உறுதியாக ஒன்று கூறுகிறேன். அரசியல் சாணக்கியர் என்று நீங்கள் கருணாநிதி அவர்களை கூறும் பொழுது எனக்கு தெரிந்த அவரே அதை ஏற்றுக்கொண்டிருப்பாரா என்று தெரியவில்லை. ஏன்னால் அவருக்கு தெரியும், அவருக்கு அடிப்படையில் கற்றறிந்தவர், புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் உள்ளவர், பல நூல்களை வாசித்தும் சில ஒரு எழுத்தாளரும் கூட. ஆக அவருக்கு ஒரு சுய சிந்தனை இருந்திருக்கும். நாம் அரசியல் சாணக்கியன் அல்ல, அரசியல் தந்திரங்களினால் தன்னை நோக்கி வர வைத்தவர். அந்த தந்திரத்தில் அவர் மிக உச்சத்தை தொட்டவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போது இரண்டாம் கட்ட தலைவர்களை குறித்து தான் நான் இப்போது கவலைப்படுகிறோம். மறைந்த தலைவர்களையும் அவர்கள் விட்டு சென்ற தவறுகளையும் சுட்டி காட்டுவதால் எந்த பயனும் இல்லை. மாறாக அந்த அவர் மீது அபிமானம் கொண்டவர்களுக்கு நான் சொல்லும் கருத்தில் இருக்கும் நியாயத்தை பார்ப்பதை விட என் மீது கோபம்தான், என்னுடைய பேச்சுக்களில் கோபம்தான் ஏற்படும், தவிர்த்து விடுகிறேன். நான் இப்போது கேட்பது இரண்டாம் கட்ட தலைவர்கள். இப்போது இருக்கும் கட்சிகள் என்ன? திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் கட்சி. இதில் எனக்கு ஒரு சிறிய கருத்து வேறுபாடு உண்டு. என்ன கருத்து வேறுபாடு என்றால், இந்த திமுக ஆட்சியில் இருக்கும் திமுகவை தவிர யாருமே வலிமையான ஒரு எதிர்கட்சியாக இல்லை. இன்னும் இதிலும் அதிக சோகம் என்னவென்றால், இவர்கள் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எவரிடத்திலும் ஒரு தலைமை பண்பு மிக்க தலைவர்கள் இல்லை. சரி, இவர்களாவது ஓரளவுக்கு ஒரு பாஸ் மார்க் போட்டு இவங்களை நம்ம பாஸ் பண்ண வச்சிடலான்னு பார்த்தா இரண்டாம் கட்ட தலைவர்கள் சுத்தமாக இல்லை. இதுதான் என்னுடைய இத்தனை 9 நிமிடங்கள் நான் பேசிய இடத்தில் நான் இந்த கருத்தை தான் வலியுறுத்தி கூறுவதற்காக வந்தேன். இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பது எப்போதுமே இல்லை. உதாரணமாக நீங்கள் பாரதிய ஜனதாவை எடுத்துக்கொள்ளுங்கள். அது ஒரு தேசிய கட்சி. அதனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பது இங்கு உருவாவது மிக மிக கடினம். தலைவர்களாக சிலர் இருப்பார்கள், அவர்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கொண்டு தலைவர் தலைமை பதவிக்கு வருவார்கள். அவர்களுக்கு மற்ற எந்த சிந்தனையும் இருக்காது. தேசிய கட்சிகளாக ரெண்டுமே, காங்கிரசும் அப்படித்தான். அது மாநில தலைவர்கள் என்பது மாநில தலைவர்களாக சிலர் இருப்பார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளே போட்டி போட்டுக்கொண்டு யார் தலைமை இடத்துக்கு வருவது, யார் தலைவராக வருவது என்பதால் இருப்பார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்பது அங்கு இருப்பதே அரிது. எல்லாம் முதல் கட்ட தலைவர்கள் தான். சரி, அதிமுக எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கு தலைமை பண்பு மிக்க தலைவர்கள் இங்கு இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இன்று இருக்க EPS, அதாவது எடப்பாடி இதில் கட்சியில் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சியில் அவரே தலைமை பண்பு இல்லாமல் தான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சியில் அவருக்கும் எந்த நீண்ட கால தொலைதூர திட்டங்கள், மக்களை கவர்ந்திழுக்கக்கூடிய பேச்சு வன்மையோ இல்லை தலைமை பண்புக்குரிய தம்முடைய அடுத்த கட்ட தலைவர் அரவணைத்து செல்லக்கூடிய தலைமையோ இல்லை. மிகப்பெரிய ஆபத்து ஜனநாயகத்திற்கும் மக்களுக்கும். ஒரு ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றாலே சமூக அமைப்பு கொண்ட இந்திய சமூக அமைப்புகளில் நிச்சயமாக அது சாமானிய மனிதனின் அன்றாட வாழ்வியலை பாதிக்கக்கூடியது என்பதால் தான் இதை எடுத்து நான் இத்தனை அக்கறையாக பேசுகிறேன். நீங்கள் மிக நுண்ணியமாக கவனியுங்கள். சிறப்பான ஆட்சியும் அதில் குறைகள் இருந்தால் குறைகளை சுட்டிக்காட்டி திருத்தும் வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய எதிர்க்கட்சியும் இல்லாத ஒரு ஜனநாயகம் எத்தனை ஆபத்தானது. நாம் மிக மிக ஆபத்தான ஜனநாயக கட்டத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய அன்றாட வாழ்வில் மிக ஒரு குறிப்பிட்டு ஒன்றை சொல்லுகிறேன். மின் கட்டண உயர்வு, மின்சார கட்டணம் உயர்ந்தது எதனால் என்று பார்த்தால் இரண்டு விதமான கருத்துகள் இருக்கின்றன. ஒன்று, அந்த மின்சார வாரியத்தில் ஏற்படும் விரயங்கள், ஊழல்கள், தரமற்ற பொருட்களை கொண்டு அந்த மின்சார விநியோகம் நடக்கிறது என்பதால் அங்கு மின்சார விரயங்கள் நடக்கிறது, அதனால் நஷ்டம் ஏற்படுகிறது, நட்டம் ஏற்படுகிறது என்று ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, அங்கு திறமையான பணியாளர்கள் இல்லை. இங்கு பாருங்கள், இங்கு கடந்த தோராயமாக ஒரு 20 வருடங்கள் எடுத்துக்கொண்டால் இவர்கள் திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி வந்திருப்பார்கள். ஒரு திறமையான தலைமையோ மக்கள் நலன் மீது அக்கறை கொண்ட தலைவர்களோ முதல் கட்டத்திலோ இரண்டாம் கட்டத்தில் இருந்தாலும் இந்நேரம் கொஞ்சமாவது இந்த தமிழக மின்சார வாரியம் தப்பித்திருக்கும்.
அது நடக்கவில்லை. ஒருவேளை இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த அதிகாரம் கூட இல்லாமல் இருக்கலாம். சரி, இப்போது நான் நடப்புக்கு வருகிறேன். இன்று மிக முக்கியமான அரசியல் கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தலைமை பண்பை இழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. நான் என்னுடைய இதே சேனலில் அதிமுகவை தயவு செய்து கலைத்து விடுங்கள், அதிமுகவுடைய தலைவர், அது அந்த தலைப்பில் ஒரு வீடியோ, அதிமுகவினுடைய தற்போதைய தலைவர்களுக்கு தலைமை பண்பு இருக்கிறதா என்று கேட்டு இரண்டாவது வீடியோ, மூன்றாவதாக அதிமுக யாரிடம் சிக்கிக்கொள்ளப் போகிறது, மயக்கம் கொண்டவர்களிடமா மயங்கி கிடப்பவர்களிடமா என்று தலைப்புகளில் இதே சேனலில் நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். ஆனால் இந்த வீடியோக்கள் எல்லாம் போய் சென்றடைந்தனவா என்று எனக்கு தெரியவில்லை. யூடியூப்பில் ஒரு வீடியோ, ஒரு பயனுள்ள தகவல்களை கொன்ற வீடியோக்கள் சென்று காணொலிகள் சென்றடைவதற்கு மிகப்பெரிய மெனக்கெடல்கள் தேவைப்படும். அதை குறித்து தனியாகவே இந்த வாரத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த கருத்துக்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களை குறித்த என்னுடைய கவலை, ஒரு ஜனநாயக அமைப்பு கொண்ட தேர்தல் அரசியலை மையமாக கொண்ட ஒரு ஜனநாயக நாட்டில் எனக்கு மிகப்பெரிய கவலையாக, கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக நான் கருதுவது, தற்போது இருக்கும் அரசியல் கட்சிகளில் முதல் கட்ட தலைவர்கள் என்பவர்கள் வேறு, அவர்களை நீங்கள் மாற்ற இயலாத அளவுக்கு கட்சியினுடைய பயிலா இருக்கும். இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களை சரணடைந்து அல்லது அவர்களே கதி என்று இருந்துதான் தங்களை காப்பாற்றிக் கொள்ள இயலும். அப்படி ஒரு துர்பாக்கியமான நிலையில் தான் இருக்கிறது. இத்தனை ஒரு வலிமை குறைந்த எந்த திறனுமற்ற எதிர்கட்சிகளை வைத்துக்கொண்டு நாம் எப்படி ஆரோக்கியமான ஜனநாயகத்தை எடுத்துச் செல்ல முடியும்? உதாரணமாக நாம் தமிழர் கட்சியில் சீமான், அவர் தன்னை தவிர இன்னொருவர் இந்த கட்சியிலே அதாவது தன்னை போன்ற பேச்சாளர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார். ஒருவேளை நியாயம் என்று கூட வைத்துக் கொள்வோம். அவர் கட்டி எழுப்பிய கட்சி, இன்னார் தான் இன்னார் இந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்ற உரிமை அவரிடம் கூட இருக்கலாம். நான் அதை மறுப்பதில்லை. அது சட்டமும் இருக்கலாம், அவருடைய மனநிலையாகவும் இருக்கலாம். ஆனால் மிக எளிதாக மக்களை சென்றடையக்கூடிய கருத்து வீச்சு கொண்ட பேச்சு வன்மை மிக்கவர் யாரு? சீமான். அதனால்தான் அது மிக எளிதாக அந்த கருத்துக்கள் போய் சேர்கிறது. அதில் அவர் நல்கருத்துக்களையும் நல்ல ஒரு திறன் கொண்ட தலைமை பண்பை வளர்க்கக்கூடிய ஒரு கருத்துக்களையும் கொண்ட பேச்சாளராக இருந்தால் அந்த கட்சி இன்னும் பரிந்து முடித்திருக்கும். ஆனால் அவர் தன்னை மட்டுமே சார்ந்து அனைவரும் செயல்பட வேண்டும், தன்னை சார்ந்து மட்டுமே இந்த கட்சி இருக்க வேண்டும் என்று ஒரு தனியுரிமையாக அவர் செயல்படுவதாகத்தான் தெரிகிறது. அதில்தான் அவருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று யாரும் பெரிதாக திறன் உள்ளவர்கள் இல்லை. இன்னொரு கட்சி பிடிக்காமல் இங்கு வந்தவர்கள் அல்லது வேறொரு கட்சிகளில் வாய்ப்பில்லாமல் வந்தவர்கள் தான் சீமான் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களாக இதுவரை கருதப்படுவதாக நான் நினைக்கிறேன். இதற்கு உதாரணம், இந்த சீமானுடைய கட்சியில் சாட்டை துரைமுருகன் என்று அவர் பேர் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். சாட்டை என்று அடைமொழியோடு துரைமுருகன் என்று வருவார். சாட்டை துரைமுருகன் என்று ஒருவர் பேசுவார். அவர் பேசுவது அவர் கட்சியின் அடையாளத்தில் இருப்பதால் அவர் பேசுவது அதிக பேசுபொருளாகி இந்த யூடியூப் சேனலில் போகும். நான் ஒரு சில இடங்களில் கவனித்திருக்கிறேன். அவரிடம் ஒன்றும் அரசியல் தலைமை பண்பிற்கு ஏற்றவோ அல்லது ஒரு அரசியல்வாதியாக, தூய அரசியல்வாதியாக ஒரு பன்முகத்தன்மை கொண்ட திறன் கொண்ட அரசியல்வாதியாக பேசுவதை நான் ஒரு துளியை கூட நான் கண்டதில்லை. அன்றாட நிகழ்வுகளையும் அவர் தனிமையில் சந்தித்த சில அரசாங்கம் செய்த அவருக்கு போலீஸ் செய்த செயல்கள், அவருக்கு சட்டத்தால் எப்படி பாதிக்கப்பட்டார், நீதிமன்றத்தால் எப்படி சிறைக்கு சென்றார், இதைத்தான் அவர் அடிக்கடி வீடியோவாக போடுவார். அதையும் நிறைய பேர் பார்ப்பார்கள். இது எல்லாம் எனக்கு அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனால் திறனற்ற இரண்டாம் கட்ட, அவர் இரண்டாம் கட்ட தலைவராக என்று கூட தெரியவில்லை. இப்பொழுது அவரை நீக்குவதும் சேர்ப்பதும் என்று ஒரு சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுகளைத்தான் இந்த நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. காளியம்மாள் என்று ஒரு பெண்மணி, அவர் பேசுவார். அவர் ஒரு கற்றறிந்த ஒரு பெண்மணியாக அல்லது அதிக புத்தகங்களை வாசிப்பு பழக்கம் கொண்ட ஒரு பெண்மணியாக எனக்கு தெரியவில்லை. அன்றன்ற அந்தந்த பகுதிகளில் நடக்கும் சில நிகழ்வுகளை, விஷயங்களை, மக்களை பாதிக்கக்கூடிய அந்த குறுகிய வட்டாரத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துச் சொல்லும் தன்மை இருக்கிறது, அவ்வளவுதான். அவரை நீக்குவேன் என்று சீமான் பேசுவதாக ஒரு ஒளிப்பதிவு. எனக்கு என்ன கவலை என்றால், இவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டு யார் தலைமையை கைப்பற்றுவது அல்லது இந்த கட்சியினுடைய மிகப்பெரிய பொருளாதார வலிமையை, சொத்துக்களை, பணங்களை யார் கைப்பற்றுவது என்பதில்தான் இவர்களுக்குள் போட்டி நிலவுவதை தவிர, இவர்களெல்லாம் ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்க வேண்டும், நாம் நம்முடைய தனித்திறமைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து, நான் கூறுகிறேன், தனி பழக்கங்கள் என்பது வேறு, தனி திறமைகள் என்பது வேறு. திறமைகள் ஒன்று சேரலாம், ஆனால் பழக்கங்கள் கொண்ட தனித்தனி பழக்கங்கள் கொண்டவர்கள் ஒன்று சேர்வது கடினம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சுய விருப்பங்கள் இருக்கும். அவை எல்லாருமே அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் குழப்பிக் கொள்கிறார்கள். நாம் வந்திருப்பது ஒரு அரசியல் களத்திற்கு, நாம் ஆரம்பித்திருப்பது அரசியல் கட்சி. நம்முடைய அரசியல் கட்சியில் நாம் தலைமை பண்போடு இருந்தால் மட்டுமே சாமானிய தொண்டர்கள் என்ற வரிசையில் இருப்பவர்களை நாம் வழிநடத்தி செல்ல முடியும். இப்படி வழிநடத்தி செல்வதன் மூலமாகத்தான் நீண்ட தூர வெகு தூர பயணத்திற்கு இந்த கட்சியை உருக்குலையாமல் கொண்டு செல்ல முடியும். இது போன்ற சித்தாந்தங்களை இந்த பாமக, மன்னிக்கணும், நாம் தமிழர் கட்சியோ அல்லது மக்கள் நீதிமன்றம், அது மையம், கமல்ஹாசனுடைய கட்சி இருக்கிறதா என்று கூட தெரியவில்லை. அதிமுகவில் இருப்பவர்களோ, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அவர்களோடு இருப்பவர்களோ, அந்த மாதிரி ஒரு கட்சியில் தலைவர்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எல்லாருமே இந்த ஆட்சி கட்டிலை இந்த ரூலிங் பார்ட்டியாக வர்றது எப்படி, அல்லது ரூலிங் பார்ட்டியாக வர்றவங்களை நம்ம சார்ந்திருந்து நம்முடைய பண பலத்தை பெருக்கிக் கொள்வது எப்படி, இந்த அடிப்படையில் தான் அரசியல் கட்சியுடைய செயல்பாடு இருக்கிறது. இது போன்ற அரசியல் கட்சிகளையும் எந்த திறனுமில்லாத இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்ட அரசியல் கட்சிகளையும் நம்பி நம் சமூகம் ஒரு ஒரு நீண்ட தேசத்தினுடைய நீண்ட கால கனவுகளை கண்டு கொண்டு இருக்கிறது. அடுத்த கட்ட நம்ம அடுத்த சந்ததியினர் இன்று 25 வயதிலிருந்து 40 வயதிற்குள் இருக்கும் இளைஞர்களை வாக்காளர்களாக கொண்ட, அதிக வாக்காளர்களாக கொண்ட நாடு நம் நாடு. அதாவது வாக்களிக்க வேண்டும், ஏதேனும் ஒரு மாற்றத்தை செய்திட வேண்டும், ஏதேனும் ஒரு மாற்றம், நன்றாக பாருங்கள், இப்படித்தான் மாற வேண்டும் என்று வழிவகுத்து அவர்களுக்கு தலைமை வகுக்கக்கூடிய எந்த தலைவர்களும் இங்கு இல்லை, இங்கு ஆட்சியிலும் இல்லை. அவர்கள் இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் கட்சிகளில் இரண்டாம் கட்ட தலைவர்களும் இல்லை. மிகப்பெரிய ஆபத்து. நன்றாக யோசித்து பாருங்கள். எரிபொருள் இல்லாத ஒரு வாகனம் அல்லது எரிபொருள் தட்டுப்பாட்டுடன் ஒரு வாகனம் ஒரு நீண்ட தூர பயணத்திற்கு ஒரு நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருக்கிறது என்றால் அந்த கார், அந்த வாகனம் தன் இலக்கை அடையுமா? நன்றாக பாருங்கள். இங்கு எரிபொருள் இருப்பதாக நான் எரிபொருள் என்று சொல்வது தன்னை ஒரு எரிசக்தியாக கொண்டு, ஊக்க சக்தியாக கொண்டு ஒரு கட்சியினை வளர்த்து தேசத்தினை காக்கும் அரசியல் தலைவர்கள் இங்கு இருக்கிறார்களா? அப்படிப்பட்ட கட்சிகள் இருக்கிறதா? மிக மிக கடினமான கேள்வி. விடை தேடுவதும் அந்த விடைகளுக்கு அதை சரியாக தேடுவதும் நம்முடைய கடமை. காரணம், இப்போது இந்த காணொலியில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டேன். மின்சார கட்டணம் நாம் அன்றாடம் உபயோகிக்கும். ஏன் நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கும் இந்த கருவியை இயக்குவதும் மின்சாரம்தான். இதை நான் சேனலில், இதை ஒரு யூடியூப் சேனலாக நான் வெளியிட வேண்டும் என்றால் அதை காணொலியாக ஏற்றுவதற்கு மின்சாரம் தேவை. இப்படி நம்மளுடைய மின்சார தேவையை அடிப்படை தேவையாக மாறிவிட்ட மின்சாரத்தினை விலை உயர்த்தி போவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்ற எந்த மூளையும் மற்ற அறிவுத்திறனற்ற ஒரு அமைச்சரை கொண்டிருக்கிறோம். நாம் மின்சாரத்துறை அமைச்சராக கொண்டிருக்கிறோம். இப்படி நான் கூறுவதற்கு மிகவும் மன்னிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உட்பட்டு நாம் மின்சார கட்டணத்தை ஏற்றிக்கொண்டே செல்வோம். அப்போது யார் ஆட்சியில் இருந்தாலும் தகவல் ஒன்றுதான் வருகிறது. என்னவென்று தெரியுமா? திறனற்ற பணியாளர்கள் அல்லது ஊழல் தன்மை கொண்ட பணியாளர்கள், சரியான என்ன சொல்றது, தரமில்லாத கருவிகள் கொண்ட மின்சார வாரியம், அதனால் மின் விரயம் ஆகிறது. மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு பல்வேறு வழிகள் இருக்கிறது. அதில் நிலக்கரியும் ஒன்று. அது நிலக்கரியில் ஊழல். இந்த மின்சார வாரிய ஊழியர்கள் எல்லாம் அவ்வளவு திறனாக செயல்படவில்லை அல்லது ஊழல் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த நிர்வாக திறமையின்மையே விலையேற்றத்திற்கு, அந்த மின்சாரத்தினுடைய மின்கட்டண உயர்வுக்கு காரணம் என்று ஒரு பெரிய பட்டியல் இடுகிறார்கள்.
இது எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது, இப்போதல்ல. ஏன் நடக்கிறது உங்களுக்கு தெரிகிறதா? இப்போதான் நான் அந்த புள்ளிக்கு வரேன். எந்த திறனும் இல்லாதவர்கள் இங்கு அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கிறார்கள். தலைமை பண்பு என்றால் மக்களை கவர்ந்திழுத்து இருத்தி வைக்கக்கூடிய பேச்சு ஆற்றல் பெற்றவர்கள் மட்டுமா அரசியல் தலைவர்கள்? பேச்சாற்றல் எங்கு பயன்பட வேண்டும்? சமூக விழிப்புணர்வுக்கு தான் பேச்சாற்றல். வாக்குகளை பெறுவதற்கு பேச்சாற்றல் வேண்டும் என்றால் அதில் அயோக்கியத்தனம் இருக்கிறது என்ற அர்த்தம். ஒருவன் தன்னுடைய வாக்குரிமை, தன்னுடைய வாக்கு சாமர்த்தியத்தால் அல்லது பேச்சு சாமர்த்தியத்தால் அல்லது மற்றவர்களை மிக எளிதாக கன்வின்ஸ், அதாவது மனமாற்றம் செய்யக்கூடிய பேச்சாற்றல் உள்ளவனாக இருந்தால் அவன் சமூக மாற்றங்களை செய்ய வேண்டுமே தவிர அந்த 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 மனிதனை அரசியலுக்கு வாக்காளனாக மாற்றும் தன்மை கொண்டவராக ஒருவருடைய பேச்சாற்றல் இருக்குமானால் அதில் விஷம் கலந்திருக்கிறது என்று அர்த்தம். உண்மைதானே? இவருடைய செயல்பாடுகளினால், ஒரு தலைவருடைய செயல்பாடுகளினால், அவர் கொண்டிருக்கிற திட்டங்களினால், கொள்கைகளினால் ஒருவர் ஒரு சாமானிய வாக்காளன் ஈர்க்கப்பட்டு வாக்களிக்க வேண்டும். அதனை தீர்மானித்து வாக்களிக்க வேண்டும். அதல்ல இங்கு நடப்பது. எந்த கொள்கையும் இல்லாமல், எந்த ஒரு சித்தாந்தங்களையும் சொல்ல தெரியாமல், நீண்டகால அடுத்த சந்ததியினருக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய கருத்துக்களை சொல்ல தெரியாமல், எப்பொழுதுமே நையாண்டித்தனமும் நகைச்சுவையாகவும் அடுத்தவர்களை கேலியும் கிண்டலும் செய்து தரம் தாழ்ந்து விமர்சித்து ஒருவர் அரசியல் தலைவராக வாழ்ந்தார். இதுதான் தமிழ்நாட்டில் அரசியல் வரலாற்றில் ஒருவர் இருந்தார். நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, எல்லாருக்கும் தெரியும். அதற்கு எதிராக இருந்தவர் எப்படி அரசு சினிமா கவர்ச்சியினால் தன்னுடைய வாக்குகளை பெற முனைந்தார். எத்தனை மோசமான, ஆரோக்கியமற்ற, ஆபத்தான ஜனநாயகத்தை நாம் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக விதைத்து வைத்திருக்கிறோம். இந்த விதையிலிருந்து விளையப் போவதுதான் எதிர்கால அரசியலும் எதிர்கால ஆட்சியலும். எப்படி மாற்றுவது? புரையோடி போடியிருக்கும் இந்த இதுகளை எப்படி மாற்றுவது? இதற்கு மிகச்சிறந்த மனிதர் ஒருவர் கூறுகிறேன். அவர் அடிக்கடி சித்தாந்தங்களை மிக தெளிவாக மக்களுக்கு சென்றடையும் வகையில் கூறுவார். யார்? தமிழருவி மணியன். தமிழருவி மணியன் ஐயா அவர்களுடைய நீண்டகால அரசியல் அனுபவம், அவருடைய பேச்சுரையில் இருக்கக்கூடிய தெளிவு, ஒரு அரசியல் இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் அல்லது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற அவருடைய கொள்கை, அதற்கு அவர் முழுமையாக தேர்ந்தெடுத்தது நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை. அவர் நிலையற்ற மனம் கொண்டவர் என்பதால் அவர் அந்த செயலுக்கு தயாராகவில்லை. ஆக ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்தை அமைத்து திறமையான வலிமையான எதிர்கட்சிகளை கொண்டு ஒரு அரசு நடக்கும் என்றால் நாம் சரியாக இருக்கிறோம் என்று அர்த்தம். இல்லை என்றால் நாம் மிக மிக ஆபத்தான ஒரு சாலையில் எரிபொருள் இல்லாத ஒரு வாகனத்தில் நாம் சந்ததிகளை அமர வைத்து அந்த வாகனத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான இன்றைய நிலை. எனக்கு அரசியல் தேவையில்லை, அரசியல் தலைவர்களை பற்றி பேசுவது அவ்வளவு எனக்கு சரியாகப்படவில்லை என்று நீங்கள் கருதுவீர்களே ஆனால் நீங்கள் உங்கள் அடுத்த சந்ததியினரை மிக ஆபத்தான சாலையில் பயணம் செய்ய அனுமதிக்கிறீர்கள் என்று அர்த்தம். முழுமையாக இந்த காணொலியை கேட்டதற்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து என்னுடைய காணொலிகளை பாருங்கள், பகிருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இன்னும் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து உரையாட இயலும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.